எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
Wow.
ஒரு சில நிமிடங்கள் உங்களுடன். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நேற்று நடந்த சம்பவம். குஜராத்தில் வந்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகளோட பயணித்த விமானம் சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளாகி ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்திருக்கிறார். அந்த செய்திகள் தான் இப்போ அதிகமாக பகிரப்பட்டு வருது. உண்மையிலே வந்து உயிர்ன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் உயிர் உயிர் தானே. வணக்கம் சாரா, எப்படி இருக்கிறீங்கள்? இரவு வணக்கம். உயிர்ன்னு சொன்னால் உயிர் எல்லாம் உயிர் தானே. அந்த வழிகள் எங்களுக்கு தெரியும். மனித மனித பிறவின்றது ஒரு தடவை தான். நாங்கள் மறுபடியும் எங்கே வந்து பிறக்க போகிறோம், எப்படி பிறக்கிறோம், எந்த இது எப்படி இருப்போம்னு எங்களுக்கு தெரியாது. எப்படி ஓமம் கஷ்டமாக இருக்குது உண்மைதான். எப்படி பிறக்கிறோம், என்ன மாதிரி பிறக்கிறோம்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு தடவை தான் நாங்கள் அதுவும் வந்து பேசக்கூடிய சக்தி படைத்த ஒரு மனித பிறவியாக இருக்கிற நாங்கள். தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் அது எந்த நாட்டில் நடந்தா என்ன, எப்படி நடந்தா என்ன, உயிர்கள் தானே, எல்லாரும் வாழத்தானே வேணும். நாங்கள் மட்டும் வாழ்கிறது வாழ்க்கை இல்லை, இருக்கிற வரைக்கும் மற்றவர்களும் வாழணும் எங்களோட சேர்ந்து. ஃப்ளைட்டை நினைச்சா பயமாக இருக்குது உண்மைதான், என்ன செய்கிறது. ஆனால் ஃப்ளைட் மட்டும் இல்லை, சாதாரண வாகனங்கள் கூட நாங்கள் பயணிக்கும்போது கவனமாக பா செல்லணும். இல்லைன்னு சொன்னால் அதுகளும் விபத்துக்குள்ளாதது தானே. ஃப்ளைட்டும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏரோப்ளேன், அதாவது வந்து விமானங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆயிரக்கணக்கான விமானங்கள் பறந்து கொண்டு இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவுகளில் வந்து ஒரு உயரம், அதுக்கேற்ற மாதிரி கண்ட்ரோல் எல்லாம் சேர்ந்து தான் நடக்குது. இருந்தாலும் வந்து விபத்துகள் சில விஷயங்களை வந்து தவிர்க்கப்பட வேண்டும். சரியான கண்காணிப்பு இல்லாட்டிக்கும் வந்து அது ஆபத்து தான் கொண்டு போய் முடிக்கும். பார்க்கைக்கில் வந்து என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து எல்லா கஷ்டங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சு வந்த நாங்கள். அதான் இருபது இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரில் வந்து இருநூற்றி நாற்பத்தொரு பேர் இறந்துருக்கினேன். ஒருத்தர் வந்து அதிர்ஷ்டவசமாக வந்து அவர் வந்து அதுலேருந்து குதிச்சிட்டாரு. அவரும் அதுக்குள்ள அறிக்கை விட்டுருக்காரு. என்னென்னு சொன்னால், குதிக்கும் போது தான் வந்து தன்னோட கதிரைகள், அதாவது வந்து சேர்ஸ் எல்லாம் வந்து உடைஞ்சு போயிருச்சான். இருந்தாலும் அந்த கதவு திறந்த உடனே அதுலேருந்து பாஞ்சிருக்கிறார்.
உண்மையிலே அவர் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு பிறவி தான். இந்த இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரில் அவர் ஒரு ஒருவருக்கு மட்டும் அப்படி ஒரு இது கிடைச்சிருக்குது. இருந்தாலும் அதுக்கு ஆனால் எல்லா அந்த குடும்பங்களை பார்க்கும்போது ஒவ்வொரு குடும்பமும் வந்து படுற அவஸ்தைகள் வந்திருக்குல்ல, அது சொல்லி மாலை இல்லாது. எவ்வளவு கனவுகள், எவ்வளவு கற்பனைகளோட மக்கள் பயணித்திருப்பார்கள். அப்போ அந்த மாதிரி சூழலில் வந்து இந்த மாதிரி ஒரு விபத்து நடக்கல வந்து யாராலையும் வந்து நினைச்சு பார்க்க முடியாது. இருந்தாலும் என்ன செய்யறது, ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கையோடு நாங்கள் இணைந்து போகிறோம். ஆனால் சில விஷயங்களை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ள வேணும். வேறு என்ன செய்ய முடியும்? இது சம்மந்தமாக சும்மா கதைக்கலாம்னு வந்தேன்னா அதோட வந்து இன்னொரு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு இருபது நிமிஷம் உங்களுடைய பொதுவான விஷயங்களை கதைக்கலாம்னு போட்டு, மற்றது இப்போ இந்த ஃப்ரான்ஸில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அரசாங்கம் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை விட்டுருக்குது, வெளிவிட்டுருக்கு. அதாவது வந்து ஃப்ரான்ஸில் வந்து மூன்று வருடங்களுக்கு மேலே வந்து விசா இல்லாமல், விசா ரிஜெக்ட் ஆகி இருந்த மக்கள் தங்கியிருக்கிறார்கள். நான் நிறைய பேர் விசா இல்லாமல் மறைவாக தங்கியிருப்பார் தானே. அப்போ அவர்களுக்கு வந்து ஒரு நற்செய்தி என்னென்னு சொன்னால், மூன்று வருடங்களுக்கு, பால்ராஜ் வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்? மூன்று வருடங்களுக்கு மேலே பிரான்ஸில் இருப்பவர்களாக இருந்தால் விசா இல்லாமல் நிறைய பேர் இருக்கு. நான் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்கார்கள் விசா இல்லாமல். அப்படி அப்படி இருக்கிற மக்களுக்கு வந்து இப்போ ஒரு சலுகை விட்டுருக்குது பிரான்ஸ் அரசாங்கம். இந்த டிசம்பர் வரைக்கும் மூன்று வருஷத்துக்கு மேலே விசா இல்லாமல் இங்கே இருந்த மக்கள் வந்து வேலை செய்கிறதுக்கான யா வேலை செய்வதற்கான ஒரு அடையாளமாக வந்து இப்போ வேலை நிறைய வேலைகள் இருக்குது. அப்போ அது அதுக்காக வந்து அந்த அவர்களுக்கு வந்து விசா கொடுக்குறார்கள். அப்புறம் அவர்கள் வந்து நிரந்தரமாக வேலை செய்யும் பட்சத்தில் வந்து விசா வந்து அவர்கள் புதுப்பிச்சு கொடுத்துட்டே இருப்பார்கள். வேலைக்கு வேலை, விசாக்கு விசா. இன்னும் இல்லை பால்ராஜ், இரவு தானே, இப்போ ஏழு மணி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அவங்க அத்தனை ஆத்மா சாந்தி அடைய, உண்மைதான், ஆத்மா சாந்தி அடையட்டும். என்ன செய்யறது, எல்லாம் வந்து திடீரென பறி போன உயிர்கள் என்ன, அதான் அது ஏதோ ஒரு இடத்துல வந்து மறுபடியும் மறுபிறவி எடுத்தால் கூட அவர்கள் நல்லா இருக்கணும். உண்மைதான், நீங்கள் சொல்கிறது சரிதான். அப்போ இந்த மாதிரி சூழலில் வந்து பிரான்ஸில் வந்து இப்போ புது சட்டம் ஒன்று வந்திருக்கு. மூன்று வருஷத்துக்கு மேலே இங்கே வந்து விசா இல்லாமல் தங்கியிருந்த மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காக விசா புதுப்பிச்சு கொடுக்குறார்கள். அது ரிஜெக்ட் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, விசா இல்லாமல் இருக்கணும், மூன்று வருஷமாக விசா இல்லாமல் இங்கேயே தங்கியிருந்தவர்களுக்கு இந்த சலுகை செய்யிருக்காங்க. இப்போ ரெஸ்டாரண்ட் வேலை, கட்டிட வேலைகள், நிறைய வேலைகள் அதுக்கு அதுக்கு சம்மந்தமான விடயங்கள் வந்து இப்போ போய்கொண்டிருக்குது. அப்போ இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் இதில் பார்த்துட்டு இருக்கிற நிறைய உறவுகள், உங்களோட உறவுகள் யாராச்சும் பிரான்ஸில் இருந்தால் அவர்கள் வந்து சில பேர் வந்து விசா இல்லாமல் இருப்பார்கள். அப்போ அவர்களுக்கு வந்து இது ஒரு சந்தர்ப்பம். ஆனால் உண்டு நிறைய இதில் வந்து நிறைய பேர் வந்து ஏமாத்துறார்கள். கவனமாக இருக்கணும். என்ன சொன்னால் காசு வாங்கி கொண்டு உங்களுக்கு விசா எடுத்தாருன்னு சொல்லி. ஆஹ், வீரமணி வணக்கம், வாங்க, எப்படி இருக்கிறீங்க? அப்போ அந்த இப்போ வந்து காசுகள் வாங்கி கொண்டு கூட சில பேர் வந்து விசா எடுத்தாருன்னு சொல்கிறார்கள். ஆனால் அப்படி போயிடாதீர்கள். நீங்கள் நேரடியாகவே வந்து நீங்கள் இருக்கிற இந்த பிரான்ஸில் நீங்கள் எந்த பகுதியில் இருக்கிறீங்களோ அங்கே உள்ள போலீஸ் அது சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட வந்து நீங்கள் விசாரித்து நீங்கள் நேரடியாக போயிட்டு பதிவு செய்து இந்த விசாவை எடுக்கலாம். அப்போ அது ஒரு நல்ல ஒரு விடயம். அஹ் எங்களோட மக்கள் நிறைய பேர் வந்து விசா இல்லாமல் இருப்பார்கள். மூணு வருஷத்துக்கு மேலே இருக்கிறார்கள், அஹ் அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக விசா இல்லாமல் இருக்கிறார்கள். அண்ணா லைஃப் ரொம்ப லேட்டு. ஏ லேட்டு. நான் இப்போ வந்து வெளியில் வந்தேன் நான். ஏன்னா இங்கே வந்து திடீர்னு ஒரு மழை வந்துருச்சு. இப்போ நான் காருக்குள்ள இருந்தால் இந்த லைவை போடுறேன்னு ஒரு இருபது நிமிஷம் போடலாம்னு சொல்லி அப்போ ஒரு பொதுவான விஷயங்களை கதைப்பை கொண்டு போட்டு அப்போ இந்த மாதிரி நேரத்தில் வந்து இது ஒரு நல்ல ஒரு சலுகை எங்களோட உறவுகளுக்கு. யாராவது நீங்கள் இதை பார்த்தோன்னு இருக்க உறவுகள் வந்து உங்களோட உறவுகள் யாராச்சும் பிரான்ஸில் இருந்தால் அவர்களுக்கு வந்து இந்த இந்த விஷயத்தை சொல்லுங்கள். நிறைய பேர் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள், நிறைய பேர் பார்க்குறார்கள், சில பேர் பார்க்காம இருக்கக்கூடும். அப்போ அவர்களுக்கான செய்தியாக இதை ஏற்றுக்கொள்ளட்டும். கண்டிப்பாக இதை வந்து உங்களுக்கு முடிஞ்சால் யாருக்காவது பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆஹ் நல்ல செய்தி என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வேலைகள் நிறைய இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் எல்லாம் நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ நான் செய்கிற பஸ் கூட பஸ் வேலை கூட வந்து இப்போ இவர்கள் வந்து அந்த- அந்த வேலையில் வந்து முதல் ஆம், அந்த விசாவை எடுத்துக்கொண்டு பிறகு வேணும்னு சொன்னால் இந்த பஸ் வேலையை கூட அவர்கள் முயற்சி செய்யலாம். ஓரளவு அஹ், பிரெஞ்சு க கதைக்க பேச தெரிஞ்சால் பிறகு அதை வந்து world yeah hi sir, how are you? Fine fine, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? அஹ், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து முதல் வந்து விசா வேணும். அப்போ விசாவை வந்து எடுத்துக்கொண்டு பிறகு வந்து வேறு வேறு துறைகளில் வந்து நீங்கள் முயற்சி செய்யலாம். ஒரு வருஷம் விசா கொடுக்குறார்களுக்கு முதல்ல, பிறகு தொடர்ந்து ஒரு மூன்று வருஷம் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷம் விசா- விசா கொடுப்பார்கள். தொடர்ந்து நீங்கள் வேலை செய்து கொண்டே இருக்கணும். பிறகு வந்து பத்து வருஷம் விசா கொடுப்பார்கள். அப்போ அதனால் வந்து நீங்கள் வந்து முயற்சி செய்யணும். முயற்சி செய்தால் fine sir. Okay okay, thank you. Ramjeyam Ramajayam வணக்கம் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கிறீங்க? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்ளைகளை வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள் யாராச்சும் பிரான்ஸில் இருந்தால் அவர்களுக்கு வந்து நீங்கள் சொல்லலாம். யாராவது தெரிஞ்சவர்கள் மூலமாக இந்த விஷயம் போகட்டும். அம்மா ஆ நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஓ யா, எல்லாரும் சுகமாக இருக்கார்கள். ஆ, நன்றி நன்றி சாரா, நன்றி. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாலு பேருக்கு தெரிய வரைக்குள்ள வந்து யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் அதில் வந்து பயன் அடைஞ்சால் நல்ல விஷயம் தானே.
முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், பணம் கொடுத்து ஏமாறாமல், என்ன சொன்னால் இந்த மாதிரி நேரங்களில் தான் பணத்தை பெற்றுக்கொண்டு விசா எடுத்துறேன்னு சொல்லி ஏமாத்திடுவார்கள், அநியாயமாக காசை இழந்துருவார்கள். அப்போ நேரடியாக வந்து இப்போ வந்து அரசாங்கம் வந்து நேரடியாக தான் எல்லாரையும் வந்து இதில் வந்து கலந்து கொள்ளு, அதாவது எடுக்கிறதுக்கு முயற்சி செய்ய சொல்லுது. Jasim sir, how are you அப்பா? Yeah fine fine. Ruksana yeah வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நலம் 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 நலம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்றதுல வந்து சந்தோஷம். என்னென்னு சொன்னால் தெரிஞ்ச விடயங்கள் இது வந்து நான் நூற்றுக்கு நூறு வந்து அறிஞ்ச விஷயம். இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்திருக்குது ஃப்ரான்ஸில். மூன்று வருஷத்துக்கு மேலே விசா இல்லாமல் இருக்கிற உறவுகள் வந்து அந்த விசா ரிஜெக்ட் ஆனாலும் இப்போ வந்து இந்த வேலை வாய்ப்புக்காக அந்த விசா வந்து புதுப்பிச்சு கொடுத்துட்டுருக்கிறார்கள். அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள் யாராக இருந்தால் சொல்லுங்கள், அவர்களும் முயற்சி செய்யட்டும். முயற்சி செய்து இதுக்கான பலன் அடைஞ்சால் சந்தோஷம் தானே. அதனால தான் இந்த பதிவில் போடுறது. நான் எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு பதிவு போட்டுக்கொண்டே இருப்பேன். Yeah yeah okay okay sir, I am from India, Tamil Nadu. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த இடம்? தமிழ்நாடு எந்த இடம்? சந்தோஷம் சந்தோஷம். அப்போ நிறைய உறவுகள் இருக்கார்கள் இங்கே ஃப்ரான்ஸில் வந்து நிறைய உறவுகள் இருக்கார்கள். கனகாலமாக இருப்பார்கள், விசா இல்லாமல் ரிஜெக்ட் ஆகியிருப்பார்கள். அப்போ அவர்களுக்கு வந்து சந்தர்ப்பம் என்ன சொன்னால் வேலை வேலை வாய்ப்புக்காக இந்த விசா வந்து கொடுத்துட்டுருக்கிறார்கள். அப்போ இந்த டிசம்பர் வரைக்கும் கொடுப்பார்கள்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முதல்ல வந்து அது அது சம்பந்தமாக வந்து அந்தந்த எந்தெந்த ஊரில் இருக்கிறார்களோ அந்தந்த இடத்துல வந்து விசாரித்து நேரடியாக வந்து அவர்களை தொடர்பு கொண்டு அதுக்கான முயற்சியை செய்யலாம் அவங்களோட உறவுகள். அதனால தான் இந்த ஒரு சின்ன பதிவு இதில் வந்து நான் இந்த லைவில் வந்து கதை கேட்கல வந்து அதையும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள் யாராவது ஃப்ரான்ஸில் இருந்தால் அவர்களுக்கு வந்து இது உதவியாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவு அவர்களுக்கும் இதை இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். சரி, இப்போ வந்து ஒரு சும்மா ஒரு கொஞ்சம் கேள்விகள் கேட்போம். கேள்விகள் கேட்குறேன்னு அதுக்கான விடைகளை சொல்கிறீங்களா? நீங்கள் தயாரா? நீங்கள் தயாருன்னு சொன்னால் நான் தயார். ஒரு கொஞ்ச நேரம், சரியா? Hi sir. யா அண்ணா பாய்க்கியம். Hi sir, it's good to see you. Thank you thank you. Ah okay, ready ready okay. முதல் கேள்வி முதல் கேள்வி ஆரம்பிப்போம். அந்த ஒத்த கருத்துள்ள சொற்கள், ஒத்த சொற்கள், அதாவது வந்து இப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்லிக்கல வந்து அதுக்கு ஒத்த மாதிரி தமிழில் நிறைய சொற்கள் இருக்குது தானே. உதாரணத்துக்கு வந்து முதலாவது வந்து அம்மா. அம்மாவுக்கு ஒத்த சொற்கள் எத்தனை இருக்குது? அது அந்த தெரிஞ்ச சொற்களை கூறுங்கள் பார்க்கலாம்.
அம்மா அம்மாவுக்கான ஒத்த கருத்துள்ள சொற்கள் கூறுங்கள் பார்க்கலாம். அம்மாவுக்கு ஒத்த கருத்துள்ள சொற்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை கூறுங்கள். இருக்குதானே? அம்மா அம்மாவுக்கு ஒத்த கருத்துள்ள சொற்கள் இருக்கு ஐயா. அதே மாதிரி தான் இருக்கு இருக்கு என்ன இருக்கு கூறுங்கள். தாய், யாசிம் யா, ஓகே, ருக்ஸானா யா, மாதா, அன்னை, யார்லின் வணக்கம் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கிறீங்கள்? அம்மாவுக்கு ஒத்த கருத்துள்ள சொற்கள் கொடுங்கள். அம்மா அம்மா மம் வந்து அது இங் இங்கிலீஷ் வார்த்தை இல்லை. ஓகே. சஜீவா கந்தசாமி வணக்கம் வணக்கம். தமிழ் தமிழில் கூறணுமா? அம்மா அம்மா வந்து அம்மா, ஓகே. தாய் என்று கூறலாம், மாதா என்று கூறலாம், அன்னி என்று கூறலாம். இன்னும் அந்த ஆசையாக கூப்பிடும் போதும் வார்த்தைகள் இருக்குது. அம்மாவை கூப்பிடுறது ஆசையாக கூப்பிடும்போது என்ன வார்த்தைகள் பயன்படுத்துவார்கள் கூறுங்கள் பார்க்கலாம். செல்லம்மா கூப்பிடும்போது, யார்கிட்ட சொல்லும் போதும், யாருக்கு யாரா யார்கிட்டயாவது நல்ல நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போதும், அப்போ அப்பவும் வந்து அம்மா வந்து கூப்பிடுவார்கள். ஜிஜிஆர் ஹலோ கிரண் யா வணக்கம் வணக்கம். ம் அவசரத்தில் வரது இல்லையாப்பா, அதுதான் அதுதான் உண்மை. அவசரத்தில் வந்து யோசிக்க வராது, அது உண்மைதான், இல்லையாண்டு இல்லை. ஆ இது வந்து இப்போ ஒத்த கருத்துள்ள சொற்கள்னு சொல்லி அம்மா நீங்கள் சொல்கிறது சரிதான். மாதா, அன்னை, தாய், அந்த மாதிரி வரும். அண்ணா இன்ன என்ன என்ன சமையலா? சமையல் வந்து இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தானே. இன்றைக்கு வந்து தயிர் சாதம், தயிர் சோறும் சோயா மீட் இருக்குல்ல, அதை பொரிச்சு ஒரு ஒரு பிரட்டல் மாதிரி, ஒரு வறுவல் மாதிரி செய்தது. லைக் டன், நன்றி நன்றி நன்றி. அப்போ அம்மா இப்போ ஆசியா கூப்பிடும்போது நீங்கள் சொல்லி கூப்பிட்றத வந்து நிறைய இடத்துல கூப்பிடுவார்கள், நிறைய இடத்துல சொல்லுவார்கள், பாடல்களையும் பெறும். என்ன நன்றி நன்றி. ஓகே, பாடல்களையும் பெறும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன பெத்தவளே, என்னை பெத்தவளே. யா ஓகே சரி. இப்போ இது வந்து அம்மா அம்மா சம்மந்தப்பட்டது உண்டு. ஓகே. ஆலயம், யா ஆலயம் வெறும் தெய்வத்துக்கு சமம் தானே தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். என்ன அது அதுக்கு பிறகு மாதா பிதா, மாதா பிதா குரு தெய்வம். தெய்வம் நாலா இடத்துக்கு போகுது. அம்மா தான் முதலாவது, ரெண்டாவது அப்பா. சரி, இப்போ அண்ணா ஓகே. <laughs> அண்ணா லாம் சொல்ல இல்ல கிரண் மட்டுமா? ஆலயம் வருமா? ஓகே. அடுத்த கேள்வி வந்து அப்பா. அப்பாவுக்கு எதிர் அ, ஒத்த கருத்துள்ள சொற்கள் கூறுங்க பாப்போம். அப்பாக்கு. அப்பாவுக்கு ஒத்த கருத்துள்ள சொற்கள் கூறுங்கள். தந்தை. ஓகே. மாதா, பிதா, குரு, நண்பன், பிறகுதான் தெய்வம். உண்மைதான். அதை ஏற்றுக்கொள்ளலாம். அபுகான் யா நீங்க சொ- வணக்கம் வணக்கம். உண்மைதான், அது உண்மை. என்ன சில சில விடயங்கள்ல வந்து அஹ், அஹ், சில சில நே- நித- நேரங்கள்ல சில சில விடயங்கள்ல வந்து அஹ், நண்பர்களோட அது வந்து சில நேரங்கள்ல அவர்கள் தெய்வத்துக்கு மேலே வந்துடுவார்கள் சில சில நண்பர்கள். ஆஹ், உண்மைதான் உண்மைதான். ஆஹ், அடுத்தது வந்து தந்தை. யா தந்தை, பிதா. ஆஹ், தந்தை, பிதா. அப்பாவுக்கு ஒத்த கருத்துள்ள சொற்கள் தந்தை, பிதா. சாரா ஓகே. ஓகே பால்ராஜ் தந்தை, பிதா, பாப்பா, டாடி, அப்பா. டாடி எங்க தமிழ்ல எப்ப வந்தது? சார் எனக்கு ஒரு சந்தேகம், கேளுங்கள். மனோவேல். எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்றேன். கூறுங்கள், கேளுங்கள். ஆ, நீங்க சரியான கேள்வி கேட்டால் நான் நழுவ மாட்டேன். சரியான கேள்வி கேட்டால் சரியான பதில் வரும். குரு யா குருவும் ஏற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இன்னும் கேள்விக்கே வரையில உங்களால் உண்மையை சொல்ல முடியாதுன்னு சொன்னா, அதாவது வந்து நீங்க நியாயமான கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு நியாயமான பதில் வரும். ஆ, பெருமாள் தாய், தந்தை, பிதா, குரு, தெய்வம். யா மாதா, பிதா, குரு, தெய்வம். மாதா, பிதா, பிதா பிதான்றது வந்து தந்தையை குறிக்கும். அதான் நான் பால்ராஜ்.
நான் மழுப்பவில்லை. அதுக்கான சரியான விடை எனக்கு தெரியாது. சரியா? எவ்வளோ கேள்விகள் இருக்குது. சரியோ? நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்து மழுப்ப வேணுன்றதுக்காக இல்லை. இது வந்து என்னத்துக்காக நீங்கள் இதை கேட்குறீங்கன்னு எனக்கு கொண்டு வா விளங்கவில்லை. அதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட ஒரு விஷயம். சரியா? நல்ல விஷயங்களை வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து ஒரு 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 நீங்கள் சொல்லுவீங்கல்ல மழுப்புறன்னு சொல்லி, மழுப்புறதுக்காக ஒன்றும் இல்லை. எனக்கு அது தெரியாது, அது சம்மந்தப்பட்ட விடயம் உண்மையாக தெரியாது. இதெல்லாம் காலாகாலமாக எத்தனையோ காலங்கள் கடந்து வந்திருக்குது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேச்சு வரும். அதுகளுக்கு வந்து சரியான விடைகள் வந்து வர்றதுக்கு கஷ்டம். சரியா? மற்றபடி நீங்கள் கேட்குற கேள்வி வந்து நீங்கள் கேட்க தெரியும். சரியா? ஆக மொத்தம் எதிர்பார்த்த மாதிரி நழுவிட்டீங்க. நீங்கள் வந்து இந்த இதில் வந்து நீங்கள் கேட்குற கேள்வியை வந்து புள்ளியான கேள்வி, நழுவுறதுக்கு இல்லை. என்னத்துக்கு நழுவணும்? எனக்கு தெரியா தெரியாதுண்டா தெரியாதான்னு சொல்லணும். இதில் நழுவுறதுக்கு ஒன்றும் இல்லை. சரியா? மற்றது அது கடவுளன்று நாங்கள் பார்க்கும்போது அதுக்கு வேறு விடைகள் வந்து இதுல வரக்கூடாது. உங்களை மட்டும் ஓகே வாரம் பொறுங்கள். ஓகே கிருஷ்ணா தலைவரே வணக்கம். நீங்கள் ஒர்க் பண்ணுறது வந்து லண்டனில் இல்லையா? இல்லை இல்லை கிருஷ்ணன் இல்லை, நான் இருக்கிறது வந்து பிரான்ஸ். அப்படிப்பட்ட கேள்வி என்ன? ஓகே, அதுதான் நீங்கள் கேட்டீங்க தானே. உங்களை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள். ஜி ஜிஜிஆர் இடுப்பில் குழந்தையை வைத்துத்தான் கண்ட உலகத்தை மட்டும் காண்பிப்பவள் அன்னை தான். காணாத உலகத்தை குழந்தை காண வேண்டும் என்று விரும்பியவ விரும்பியவன் தந்தை. சரியாக சொன்னீர்கள். என்ன பற்றி சொல்லணும்னு சொன்னால், உங்களை பற்றி சுருக்கமாக சொல்லணும்டா. நான் இலங்கை யாழ்ப்பாணம். இப்போ ஒரு முப்பத்தி ரெண்டு வருடமாக பிரான்ஸில் இருக்கிறேன். இருபத்தஞ்சி வருஷம் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்த நான், செப்பாக வேலை செய்த நான். இப்போ ஒரு ஆறு வருஷமாக வந்து பஸ் டிரைவராக இருக்கேன். இங்கே உள்ள அரசாங்க பஸ்ஸில் டிரைவிங் டிரைவராக இருக்கிறேன். யா கல்யாணம் ஆச்சு, மூன்று பிள்ளைகள். கேள்வி சரியில்லை, அது அதனால தான் அவரை வந்து இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு மாற்றி விட்டேன். நியாயமான கேள்வி கேட்டால் பதில் சரியாக கொடுக்கலாம். அப்புறம் கேட்கும்போதே மழுப்புற கேள்வி என்று கேட்டு விட்டால் என்னென்னு கேட்குறது? சரியா? இனி வந்து அடுத்தது வந்து எதிர் எதிர்கருத்துள்ள சொற்கள் சிலது கேட்குறேன்னு அதுக்கு பதில் சொல்லுங்கள். எதிர்கருத்து இளமை எதிர்ச்சொல். பேபி பேபி ஜி வணக்கம். ஷாஜான் சுல்தான் ஸ்ரீலங்கா பாஷை. இலங்கை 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 பாஷை.
அதான் எனக்கு தெரியலை பால்ராஜ் எங்கிருந்து வருகிறான்னு சொல்லி. வேறு அதாவது வந்து ஒரு சாதாரண ஒரு நல்ல விஷயங்கள் போய்கொண்டிருக்கும் போது இளமை முதுமை சரியான விடை. ஆர்எஸ்ஆர்டி யா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஜாசின் யா வாழ்த்துக்கள். முதுமை முதுமை யா. டிஎன் சிக்ஸ்டி ஃபைவ் யா. சஜீவ கந்தசாமி முதுமை. அபுகான் முதுமை. ஜார்லின் முதுமை. முதியவர் பால்ராஜ் முதுமை யா. இளமை முதுமை. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சின்ன சின்ன கேள்வி தான் இது, வந்து பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் கேட்குற கேள்வி மாதிரி தான் இருந்தாலும் ஒரு எங்களோட எங்களோட அதாவது வந்து எங்களோட மூளைக்கு கொஞ்சம் பழைய பழைய கேள்விகளை வந்து நாங்கள் மீட்டு கொண்டிருக்கிறோம். சில நேரங்களில் எல்லா கேள்வியும் கலந்து வருந்தானே. கௌசல்யா இந்திரகுமார் வணக்கம், வாங்க எப்படி இருக்கிறீங்கள்? பகை, பகைக்கு எதிர்ச்சொல் ரொம்ப சரியா இருக்கு, ரொம்ப ஈஸியா இருக்கு. இப்ப மாத்தி கேட்குறோம் பாத்தீங்களா? பகை. ராதாகிருஷ்ணன் வணக்கம், வாங்க எப்படி இருக்கிறீங்கள்? நலமா? Yeah yeah T N sixty five. பகைக்கு வந்து எதிர்ச்சொல் உறவு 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 நட்பு. இனியவள் பாரதி வணக்கம், வாங்க எப்படி இருக்கிறீங்கள்? விரோதி பால்ராஜ் விரோதி இல்லை, ஒத்த கருத்தை தான் மாற்றி சொன்னான். உறவு பகை சரியா? நட்பு. கௌசல்யா ஓகே. அண்ணா சூப்பர் பேபி பேபி ஓகே. பழி வாங்கும் ஐயோ ஆர்எஸ்டி ஓகே. பகை வந்து பழி வாங்கும் அது சரி. நான் உறவு தான், அதை வந்து உறவு பகை அப்படி கேட்கறது பதிலாக பகை என்று கேட்டுனா நீங்கள் நீங்கள் உறவு சொல்லிக்கன்னு சொல்லி. சாரா உறவு வணக்கம் வணக்கம் ஓகே ஓகே. ஒற்றுமை யா ஒற்றுமையும் வரலாம் தான். சிநேகிதம் எவ்வளோ வார்த்தைகள் இருக்கு என்ன? சிநேகிதம் அதுவும் வந்து உறவுக்கு உறவுக்கு ப உறவுக்கு சரியாக வரும் என்ன? யா உறவு உறவு தான் உறவு நட்பு உறவு. நான் கேட்டது பகை, ஆனால் உறவுக்கு ஒத்த சொல் தான் நட்பு. சாப்பாடு இனிமேல் தான். ஆப்போசிட் சொல்லோ யா ஆப்போசிட் சொல்லோ யா யா ஒற்றுமை வராது, பகைதானே பகைதானே. பற்றுமை ஒற்றுமை வந்து சேர்ந்திருக்கும், ஒற்றுமை வேற்றுமை சரியா? Jack okay.
இல்லை, இடையில வந்து நான் நீங்கள் வரல ராதாகிருஷ்ணன். ஒரு வாரமாக நான் இப்போ ஒரு மூன்று நாளைக்கு முன்னம் லைவ் போட்டேன். நான் நேரம் கிடைக்கல, வேலை கொஞ்சம் பிஸி. என்னென்னு சொன்னால் பஸ் டிரைவிங்க்கு ஆட்கள் தேவை. அப்போ தொடர்ந்து வேலை இருக்குது. நோ சாதாரணமாக அஞ்சு நாள் வேலை, ஆனால் இப்போ ஆறு நாள் வேலை செய்யணும். உங்களை சந்தித்ததில் எனக்கு மகி மிக்க மகிழ்ச்சி. நான் மேலும் சிலவற்றை உங்களிடம் கேட்கலாமா? கேளுங்கள். ஜசோதா ஹாய் அப்பா, how are you? Fine fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்படியா? Okay okay okay. ஆ பிறப்புக்கு எதிர்ச்சொல், பிறப்புக்கு எதிர்ச்சொல் கூறுங்கள். இறப்பு, யா இறப்பு, யா இறப்பு. ஜிஜிஆர் ஆர்எஸ்ஆர்டி சாரா பால்ராஜ் ஃபைன் அப்பா. டின்னர் இனிமேல் தான், இனிமேல் தான் சாப்பாடு, இனிமேல் தான். இப்போ வந்து ஏழு இருபத்தி நாலு இங்கே இரவு. இறப்பு, யா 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 இறப்பு, இறப்பு சரியான விடை. எஸ் ஆர் ஜீவா கந்தசாமி யா யார்லின். ஓவர் டைம் வந்தால் சரி, ஓவர் டைம் தான், ஓவர் டைம் தான். எக்ஸ்ட்ரா வேலை செய்த இங்கே வந்து இது வந்து கவர்மெண்டோட சம்மந்தப்பட்ட வேலை தானே. ஒரு அஞ்சு நிமிடம் கூட வேலை செய்தால் கூட அதுக்கு காசு. ரெஸ்டாரண்ட்டாக அப்படி வராது. ரெஸ்டாரண்ட்டில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ வேலை செய்தாலும் ஆட்கள் கூட வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் நின்று வேலை செய்யணும். பாய் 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 பாய். நன்றி நன்றி, வந்ததுக்கு நன்றி. ரெஸ்டாரண்ட்டில் வந்து நீங்கள் பெரும்பாலான ரெஸ்டாரண்ட்டில் வந்து வெள்ளி சனிக்கிழ சனியில் வந்து இரவு வந்து கூடுதலாக நின்று வேலை செய்யணும், அதுக்கு காசு தர மாட்டார்கள். ஆனால் வந்து இந்த வேலை அப்படி இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் சா தாமதமானால் கூட அதை நாங்கள் எழுதி வச்சுட்டு வந்துடுவோம். அது வந்து அப்புறம் கணக்கில் சேர்ந்து வரும். சுல்தான் வாரியர் ஹாய் சார், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? நலமா? ஓகே, சந்தோஷம். ஓகே, தகவல் சிறப்பு, நன்றி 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 நன்றி. வேலைகள் நிறைய இருக்குது. ஆனால் வந்து விசா சம்பந்தமான விடயம் எனக்கு தெரியாது. நீங்கள் விசா சம் விசா சம்மந்தமாக நீங்கள் தான் விசாரித்து நல்ல இடத்துல, அதாவது வந்து ஏமாந்துடாதீங்க. நிறைய இடங்களில் வந்து ஏமாற்ற ஏமாற்றுக்காரர்கள் கூட இருக்கிறார்கள். தயவுசெய்து ஏமாந்துடாதீர்கள். அப்படி இங்கே வரும் பட்சத்தில் வந்து நிறைய வேலைகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து இப்போ வந்து ஒரு சலுகை இங்கே பிரான்ஸ் அரசாங்கம் செய்திருக்கு. அதாவது வந்து மூன்று வருடங்கள் இங்கே விசா இல்லாமல் யாராவது தங்கி இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறார்கள். வேலை வாய்ப்போட விசா கொடுக்குறார்கள். ஒரு வருஷம் விசா கொடுத்து வேலையும் கொடுக்குறார்கள். ரெஸ்டாரண்ட் வேலை, கட்டிட வேலை, நிறைய வேலைகள் கூட இருக்குது. அந்த வேலைகளுக்கு ஆட்கள் தேவைன்றதுனால வந்து இந்த சலுகை செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிஞ்ச யாரும் சொந்தங்கள் யாராவது பிரான்ஸில் இருந்தால் அவர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்கள். அதுக்கு வந்து இங்கே வந்து காசு வாங்கி ஏமாத்துறார்கள், அதில் போய் மாட்டிக்கோனான்னு சொல்லுங்கள்.
Sajeeva Kandasamy, nice video, thank you, good night, good night, good night, thank you, thank you. Happy smile, நன்றி. Good policy, நன்றி நன்றி நன்றி. உங்கள் ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது பாரிஸ் சார்? நான் ரெஸ்டாரண்ட்டில் இல்லை, நான் இப்போ வந்து வேலை செய்கிறது ப பஸ் டிரைவராக இருக்கேன். இங்கே வந்து நான் பாரிஸ்லேருந்து ஒரு முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன். ரென் என்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் இப்போ ஆறு வருஷமாக பஸ் டிரைவராக இருக்கிறேன். பொண்ணுங்களா? பொண்ணுங்க பேரை கேட்குறீங்களா? ரவி ராஜேந்திரன், வணக்கம் வணக்கம். உள்மாண்டீர் உணர்வுகள், ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். நீ ஜெஃப்னா, ஜெஃப்னாவா நீங்கள்?